Friends, welcome to our channel Chikku line. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வீடியோவில் TNPSC group 4 எக்ஸாமுக்கான பொதுத்தமிழ் தான் பார்க்குறோம். பொதுத்தமிழில் நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்ன மாதிரியே ஓரெழுத்து ஒரு மொழி வந்து நான் அந்த வீடியோவில் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்றது வந்து நன்னூலில் வருது. இதோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தவணந்தி முனிவர். இதில் வந்து மொத்தம் வந்து 42 எழுத்து இருக்குது. இதில் வந்து குறில் எழுத்து வந்து 2, நெடில் எழுத்து வந்து 40 இருக்குது. இப்போ குறில் எழுத்து அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குறில் எழுத்து 2 என்ன அப்படின்னா நோ அண்டு து. இப்போ நோ அப்படின்னா நோய், து அப்படின்னா உன் அப்படின்னு அர்த்தம். இப்போ நெடிலில் வந்து உயிர் நெடில் வந்து 6 இருக்குது. இப்போ நெடில் எழுத்தில் உயிர் நெடில், அது உயிர் நெடில் இப்போ என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஐ, ஓ, இது எல்லாமே வந்து உயிர் நெடில். இப்போ ஆ அப்படின்னா பசு, ஈ அப்படின்னா கொடு, ஊ அப்படின்னா இறைச்சி, ஏ அப்படின்னா அம்பு, ஐ அப்படின்னா தலைவன், ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை அப்படின்னு அர்த்தம்.
இதை மேலோட்டமாக பார்த்தாச்சு. இனி அடுத்து வர்ற வீடியோவில் 42 எழுத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத நான் ப்ரீஃபாக போடுறேன். நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து தமிழும் மேக்ஸும் வந்து நம்ம இதில் கவர் பண்ணி தமிழ் மேக்ஸ் வந்து கவர் பண்ணிடலாம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆலில் போடுங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸ் எல்லாமே கண்டினியூஸாக உங்களுக்கு வரும். ஓகே, நீ ஹாப்பியாக படிங்க. இன்னும் குரூப் 4 கொஞ்ச நாள் தான் இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.